ஈரத்தன்மையுடன் நிலத்திலிருந்து எடுக்கப்படும் வேர் இஞ்சி. அதை சற்று நீண்ட நாள் பாதுகாப்பாய் வைத்திருக்க சுண்ணாம்பில் போட்டு ஈரத்தை உறிஞ்சி உலர வைத்து எடுக்க கிடைப்பது சுக்கு. அன்றாட உணவில் பெரும்பாலும் இஞ்சியாகவும் மருந்துகளில் அதிகமாக சுக்காகவும் பயனளிக்கும் இவை உலகின் அத்தனை பாரம்பரிய மருந்துகளிலும் உணவு ரெசிபிகளிலும் மிக மிக பிரபலம். சீரணம் சரியாக நடந்து உணவு முழுமையாய் உறிஞ்சி உட்கிரகிக்கப்பட்டு விட்டாலே நோய்க்கான இடம் அந்த உடலில் குறைவு. அஜீரணத்தால் உடல் மந்தப்பட்டு இருக்கும் சமயத்தில் உடலுக்கு தேவையான அக்னியை கொடுத்து அந்த மந்தம் போக்கி பித்தத்தை சீராக்கும் இஞ்சி பித்த நோய்களுக்கான தலையாய மருந்து. இஞ்சியின் மேல் தோலை சீவி சிறு சிறு துண்டுகளாக்கி லேசாக உலர்த்திவிட்டு நல்ல தேனில் ஊற வைத்து தினசரி காலை ஓரிரு துண்டுகள் தேனுடன் சாப்பிட்டு வந்தால் அது உடலுக்கு நோய் வராமல் தடுக்கும். இஞ்சி வாய் குமட்டல் வாந்தியை போக்குவதில் மிகச்சிறந்த மருந்து. மாதவிடாய் காலத்தில் வரும் பித்த தலைவலி, ஒரு சிலருக்கு வெயிலில் போய்விட்டு வந்தால் வரும் மைக்ரைன் தலைவலி, தூக்கமின்மை, டென்ஷன், அதிக வெளிச்சமும் புழுக்கத்திலும் இருக்கும்போது வரும் மைக்ரைன் தலைவலிக்கு இஞ்சி ஒரு மிகச்சிறந்த உணவு. இஞ்சியை தேநீரில் சேர்த்து அன்றாடம் சாப்பிடுவது அதன் பயனை முழுமையாக பெற உதவுகிறது. மாரடைப்பை தடுக்க, ஆஸ்துமாவை தடுக்க, இரத்த கொழுப்பை குறைக்க இஞ்சி பயன்படுகிறது.